Doctor Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாத பலன்கள் பற்றி நம்ம பார்க்குறோம். இது கும்பராசிக்கான மாத பலன், குரோதி வருடத்துக்கான 2024 ஆனி மாத பலன். ஜூன் 15லிருந்து ஜூலை 15 வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். நம்ம கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஜென்மத்திலே சனி பகவான் ஜென்ம சனி ஓடிட்டுருக்கு அப்படின்றத சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய 7ஆம் அதிபதி பஞ்சமத்தில் உட்காந்துருக்காரு. பஞ்சமஸ்தானாதிபதி புதன் பகவான் அதுலேயே ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காரு. பாகியஸ்தானாதிபதியான சுக்கிர பகவானும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சமத்தில் சூப்பராக உட்காந்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சுபபோக விஷயங்களும் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை அமைப்புக்கிட்ட நல்ல பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போகக்கூடிய வாய்ப்பு வரும். பிரிஞ்சிருந்தாக்கா அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதம் சேரக்கூடிய வாய்ப்பு வரும். வரன் தள்ளி தள்ளி போகிறவங்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். தந்தைக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருந்தால் அது இப்போ அவங்களுக்கு அது சரி பண்ணி நல்லபடியாக உடல் ஆரோக்கியம் கெடாமல் நல்ல ஒரு மருத்துவ அமைப்பு கிடைச்சி அவங்களோட க்யூர் ஆகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். தந்தையின் சொத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தனஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. ஸோ பெரும்பாலும் குரு உட்கார்ற இடத்த விட பார்க்குற இடம் தான் சூப்பர்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் தனஸ்தானாதிபதி உங்களுக்கு 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறது சொத்து பத்துக்களை வாங்குறது, விற்கிறது, கராப் பண்ணுறது, எக்ஸ்ட்ரா சொத்து ஏதாவது வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லா கொடுக்கும். வீடு கட்டுறது அந்த யோகம் நல்ல அமைப்பை கொடுப்பாங்க. எப்போவுமே பார்த்துக்கோங்க, ஜென்மசனி பகவானோட அமைப்பில் இந்த ஒரு விஷயம் நீங்கள் மறக்காமல் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அஷ்டமச்சனியாக இருந்தாலும் சரி, ஜென்மசனியாக இருந்தாலும் சரி, பாதச்சனியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சனி பகவான் அமைப்பு வந்தாலும் நீண்ட நிலையான சொத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. இந்த டைமிங்கில் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு சொத்தையோ ஒரு வீட்டையோ ஒரு ப்ராப்பர்ட்டியோ நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா 3 தலைமுறைக்கு அசைக்க முடியாத சொத்தாக கொடுப்பாரு அப்படின்ற அமைப்பு கொடுக்கும். கர்மக்காரகர் சனி பகவான் உங்களுக்கு வந்து கஷ்டத்தையும் கொடுப்பாரு. அதே சமயத்தில் ஒரு நல்ல அனுகூலமான ஒரு நீண்டகால சொத்தையும் கொடுத்துட்டு போவார். இந்த டைமிங்கில் வாங்கக்கூடிய சொத்து அமைப்பு அப்படின்றது உங்களுடைய 3வது தலைமுறை வரையிலும் நிலச்சி நிற்கக்கூடிய வாய்ப்பாக கொடுப்பாரு. அதனால் சொத்து விஷயத்தில் ஏதாவது நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் அதை இப்போ வந்து நீங்கள் வாங்கிக்கலாம், அதை சரி பண்ணலாம், இன்னும் விரிவுபடுத்தலாம் அப்படின்றதும் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஜென்மத்தில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும். 2ல் ராகு பகவான் உட்காந்துருக்காரு, 8ல் கேது பகவான் உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் உடல் உபாதைகள், முகம் சார்ந்த பிரச்சனைகள், இடுப்பு பகுதி, கால் பகுதி, மூட்டு வலி, இந்த மாதிரியான உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொடுக்கும். அதுக்கான மருத்துவத்தை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜென்மசனியாக இருந்தாலும் இந்த மாதம் நல்ல அனுகூலமான பலன் எல்லா விஷயத்திலும் ஹைலைட்டாக கொடுக்க போகிறாரு. இது எல்லாமே வந்து எல்லா கும்பராசிக்குமே கிடச்சிரும்னு நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. உங்களுடைய பிறந்த கால அமைப்பில் ராசி கிரகங்கள் வந்து ராசியில் எப்படி அமைஞ்சிருக்காங்க, அவங்களுக்கான திசா புத்திகள் எப்படி நடக்குது அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கூட அதை நீங்கள் ஹைலைட்டாக மாற்றிக்கலாம். அப்படி அனுகூலமான இதாக இருந்ததுன்னா இன்னும் கூட நீங்கள் வந்து அதை விரிவுபடுத்திக்கலாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.